நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமுல் முவஹிதீன், தௌஹீத்வாதிகள் எல்லாருக்கும் தலைவர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த இமாமுல் முவஹிதீன் தன்னுடைய தொழுகைகளில் அதிகமாக கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. அதே போல தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலம் வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். யா அல்லாஹ், தெரிந்து கொண்டு உனக்கு இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், தெரியாமல் என்னிடம் இணைகள் வந்திருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். அதே போல அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்று அதை சிலர் சுபகுல் ஓதுகிறார்கள், வித்திரில் ஓதுகிறார்கள். அது கருத்து வேறுபாடு உள்ள ஒரு விஷயம். ஆனால் சரியான கருத்து அது சுபகுக்குரியதும் அல்ல, வித்திருக்குரியதும் அல்ல. பொதுவாக எப்பவும் ஓதுற துவா விரும்பினா நீங்கள் சுஜூதில் ஓதலாம், அத்தஹியாத்தில் ஓதலாம், இறுதியில் தஹஜ்ஜுத்தில் ஓதலாம், பிரயாணத்தில் ஓதலாம், சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிற நேரத்தில் ஓதலாம். என்ன துவா? அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் என்று வரக்கூடிய துவா. அதில் அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், யா அல்லாஹ் யாருக்கு நீ ஹிதாயத்தை கொடுத்த அதில் என்னையும் சேர்த்து விடு. சுப்ஹானல்லாஹ்.